ஐயா, எத்தகைய மக்களிடம் தாங்கள் பணியாற்றுகிறீர்கள்? பார்ப்பன எதிர்ப்பு தேவைதானா? தங்கள் இயக்கத்தின் விளைவு என்று தாங்கள் எதையாவது காட்ட முடியுமா ஐயா என்று தந்தை பெரியாரிடம் புலவர் மா நன்னன் அவர்கள் வினவுகிறார்கள். தந்தை பெரியார் தரும் விளக்கத்தை கேட்டு நாமும் பயன்பெறலாம். வாருங்கள் நண்பர்களே.
கடவுள் பெயரால், மதத்தின் பெயரால், சாத்திரத்தின் பெயரால் காட்டு மிராண்டித்தனத்தில் அழுத்தப்பட்டு இருக்கும் மக்கள் மத்தியில் நாங்கள் தொண்டு செய்ய வேண்டியுள்ளது. பார்ப்பனர்கள் நம் மக்களை இழித்து கூறி எழுதி வைத்துள்ள புத்தகங்களை படித்து பார்த்தால் திராவிடர் கழகத்தார் ஏன் இவ்வளவு மெதுவாக கிளர்ச்சிகளை செய்து கொண்டு போகிறார்கள் என்றுதான் தோன்றுமே ஒழிய எங்களை குறை கூற யாருக்கும் மனம் வராது. படித்தால் உங்கள் ரத்தம் கொதிக்கும். இத்தனை நாள் இவர்கள் என்ன செய்தார்கள் என்றுதான் கேட்க தோன்றும். எங்கள் போராட்டத்தினால் ஏற்பட்ட பலன் என்னவென்றால், பறையன் சக்கிலி படிக்கக்கூடாது, பதவி வகிக்கக்கூடாது என்ற நிலை மாறி இன்று பறையன் சக்கிலிக்கெல்லாம் படிப்பு வசதி. இவர்கள் பார்லிமெண்ட் சட்டசபை உறுப்பினர் என்பதோடு மட்டுமல்ல, மந்திரியாகவும் இருக்கிறார்கள். தேவடியாள் மக்கள் மேளக்காரர் என்று இகழப்பட்டவர்கள் இன்று மந்திரி தலைவர்களாகிவிட்டார்கள். அன்று இவர்கள் குப்பையிலே இருந்தார்கள். எங்கள் இயக்கம் ஏற்பட்ட இந்த 50 ஆண்டுக்கு பிறகுதான் சமநிலை வந்தது. இந்த முன்னேற்றம் யாரால் வந்தது? 1000 2000 ஆண்டுகளாக நாம் மனிதர்கள் என்று சொல்லிக்கொள்ள தகுதியற்றவர்களாகவே இருந்ததுடன் கடவுள், மதம், சாத்திரம் ஆகியவற்றால் காட்டு மிராண்டிகளாகவும் மடையர்களாகவும் ஆக்கப்பட்டு மோசமான நிலையிலே இருந்து வந்தோம். கடந்த 30-35 ஆண்டு காலமாக சுயமரியாதை இயக்கத்தின் காரணமாகத்தானே நம் மக்களிடையில் விழிப்பு ஏற்பட்டுள்ளது. மக்கள் முன்னேற நம் தொண்டு எவ்வளவு தேவை என்பது தெரியவில்லையா என்று திராவிடர் கழகத்தின் தொண்டு எத்தகையது, அது யாருக்காக, எத்தகைய மக்களுக்காக தொண்டாற்றி வந்துள்ளது, அதன் விளைவுகள் யாவை என்றெல்லாம் ஐயா பெரியார் அவர்கள் அருமையாக தெளிவாக விளக்கி இருக்கிறார்கள் என்பதை கேட்டீர்கள் அல்லவா? தந்தை பெரியார் அவர்களின் இது போன்ற கருத்துக்களை எல்லாம் தொகுத்து பெரியாரை கேளுங்கள் என்ற நூலாக உருவாக்கியிருக்கிறார்கள் பெரியார் பேருரையாளராம் புலவர் மா நன்னன் அவர்கள். பெரியாரின் ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு வினாவை அமைத்து வினா விடை முறையில் இந்த நூலை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கருத்து பற்றிய தங்களின் கருத்து என்ன என்பதை கருத்துரை பகுதியில் பதிவிட்டு உதவுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?